You can do அப்படிங்கிற ஒரு நற்சிந்தனையோட நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு பேச ஆசைப்படுறேன். நான் படித்ததில் ரொம்ப பிடித்தது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். படித்ததில் பிடித்தது அது யார் எழுதுனான்னு தெரியல. இது ஒரு கருத்துள்ள ஒருத்தருக்கு உபயோகமாக இருக்கும்னா அதை நாம் எடுத்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது தப்பு இல்லை அப்படிங்கிற அந்த உயர்ந்த நோக்கத்தோட இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது ஒரு ஆசிரியை அவங்க வீட்டில் ஒரு ஈவினிங் டைமில் பேப்பர் கரெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மாணவர்கள் எழுதிய பேப்பர்ஸை அவங்க கரெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் அவங்க கணவர் வந்து எதிரில் உட்காந்து நியூஸ் பேப்பர் எது படிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ திடீர்னு அந்த மனைவியானவங்க கண் கலங்கி அழறதை அவர் கவனிச்சிடுவார். ஏம்மா என்னாச்சு, பேப்பர் கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கலையே, என்னாச்சு, நான் ஏதாவது உன்னை சொல்லிட்டேனா, ஏன் அழற, ஏதாவது மன வருத்தமா, இல்லை ஏதாவது ஸ்கூலில் நடந்துச்சா அப்படின்னு அவர் கேட்குறார். இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு பேப்பரை கரெக்ஷன் பண்ணேன், அதில் உள்ள செய்தியை பார்த்துட்டு எனக்கு கண் கலங்கிட்டேன் அப்படிமா. அப்படி என்னதம்மா எழுதியிருக்கான் பையன் அப்படின்னு கேட்பார் அவர். ஒன்றும் இல்லை, ஒரு கொஸ்டின், உங்களுக்கு பிடித்த ஒரு நிகழ்வை எழுதுங்க அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருந்திருக்காங்க கொஸ்டினில். அவன் எழுதின அந்த பதில் தான் என்னை கண் கலங்க வச்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதாம்மா எழுதியிருக்கான் அப்படின்னு கேட்பார். அந்த ஆசிரியை சொல்லுவாங்க, அந்த மாணவன் எழுதியிருக்கிற கண்டென்ட் இதுதான், நான் ஏன் ஒரு கைபேசியாக பிறந்திருக்க கூடாது அப்படின்னு தான் அவன் ஆரம்பிக்கிறான். ஏன் நான் அப்படி ஆசைப்படுறேன் அப்படின்னா, என்னுடைய அம்மா எப்பொழுதும் கைபேசியில தான் அதிகமாக நேரத்தை செலவிடுறாங்க. கைபேசி அழைப்பு வந்தால் உடனே ஓடி போய் ஆர்வமாக அதை எடுக்கிறாங்க. கைபேசி இல்லாத நேரமே இல்லை. அவங்க சமைக்கும் பொழுதோ இல்லை வேலைகள் செய்யும் பொழுதோ கைபேசியுடைய தான் இருக்கிறாங்க. நான் ஏதாவது சொன்னால் கூட அந்த என்னுடைய பேச்சுக்கு அங்கே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அவங்க கைபேசியில் எதையாவது ஒன்றை கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு ஏக்கமாக இருக்கும். ஏன் நாம் கைபேசியாக பிறந்திருந்தா நாம் அம்மா நம்மளை கையிலேயே வச்சிருந்திருப்பாங்களோ, நாம் சொல்கிறதெல்லாம் கேட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற எனக்கு ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, எங்கள் அப்பா கூட ஆஃபீஸ் விட்டு ஈவினிங் வந்ததுமே ஒரு கைபேசியை தான் எடுத்துக்கிட்டு உக்காந்துருப்பாரு. அதில் தான் அவர் கவனம் அதிகமாக இருக்கும்.
அதில் நியூஸ் கேட்குறதும், அதில் பாட்டு கேட்குறதும், அதில் செல்கிற செய்திகளை கேட்கறதுமா தான் இருப்பாரே ஒழிய, நான் பாடங்களில் சில டவுட்டு கேட்டால் கூட அம்மாட்ட போய் கேட்டுக்கடா அப்படின்னுடுவாரு. அதை காது கொடுத்து கேட்க மாட்டார். எனக்கு ரொம்ப ஆசை, என் பள்ளியில் நடக்கிற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பற்றி நான் சொல்லணும், என்னுடைய ஆசிரியர்கள்லாம் பற்றி சொல்லணும், என் பள்ளியில் நான் பாராட்டு வாங்கினதை பற்றியெல்லாம் சொல்லணும். அதை செவிசாய்க்க எனக்கு ஒரு அம்மா அப்பா தேவைப்பட்டாங்க. ஆனால் அவங்க எனக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை விட கைபேசிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்போ நான் ஆசைப்பட்டது சரிதானே, நான் கைபேசியாக பிறந்திருக்கலாம் தானே அப்படின்னு அந்த கடிதத்தை முடிச்சிருப்பதாக அவங்க படித்து காட்டுவாங்க. அதை கேட்டதும் அவரும் அப்படியே ஆர்வமாக பார்ப்பார். அந்த அந்த பையன் யாருதாம்மா அப்படின்னு அவங்க கணவர் கேட்பார். அதுக்கு அவங்க அழுதபடியே சொல்லுவாங்க, அந்த பையன் வேற யாரும் இல்லை, நம்ம பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பாவுக்கும் கண்கள்லேருந்து கண்ணீராக வர ஆரம்பிச்சிடும். இதுதாங்க இந்த ஒரு டச்சுக்கான அந்த மெசேஜ் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதில் தவறே இல்லை தானங்க. ஆனால் அது யார் எழுதுனாங்கன்னு தெரில, அது ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்தது. இப்போ காலகட்டங்களில் நாம் எல்லோரும் கைபேசிக்கு அடிமை ஆயிட்டோம் அப்படிங்கிறது உண்மைதான். அது வேறு வழியே இல்லாமல் போயிடுச்சு, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் படிப்பு விஷயமாவோ எதுக்காகவோ. ஆனால் அதையும் மீறி நாமளுக்கு பொறுப்புகள் சில இருக்கும் பொழுது அந்த பொறுப்புகளை தட்டி கழிச்சிட்டு நாம் கைபேசியை யூஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப நம்மளுடைய வாழ்க்கையை வீணாக்கிடும், நம்மளுடைய குழந்தையை வாழ்க்கையை வீணாக்கிடும். மனைவியாக இருந்தால் கணவனுடைய வாழ்க்கையை, கணவனாக இருந்தால் மனைவியினுடைய வாழ்க்கை மற்றும் நம்ம சுற்றி இருக்கவங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கையையும் அது வீணாக்கிடும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சாலும் அதில் நாம் மூழ்கிட்டோம், அடிமையாயிட்டோம். ஆனால் எல்லாத்தையும் விட நம்மளுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சி, அவங்களுடைய மனநிலை ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அவங்க விஷயத்தில் நாம் ஒன்றை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அவங்க கவனிக்க வேண்டிய நேரத்தில், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய நேரங்களில் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க. நிறைய குழந்தைகள் தன்னுடைய மனசில் உள்ளதை பெற்றோர்களுக்கு சொல்ல தான் ஆசைப்படுவாங்க, ஏங்குவாங்க. அது கிடைக்காம தவிக்கிறாங்க. ஆக்க உங்களுடைய காதுகளை கொஞ்ச நேரம் உங்கள் பிள்ளைகளுக்காக திறந்து வையுங்க. உங்கள் மனசை விசாலப்படுத்துங்க. உங்களுடைய கைபேசியை தூர வையுங்க. இதுதான் நாம் எல்லாரும் செய்ய வேண்டியது. இதை நாம் ஃபாலோ பண்ணி நம்ம குழந்தைகள் விஷயத்தில் நாம் மிக்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த மெசேஜ் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.